சொல்லிவிட முடியாது விநாயகரை வழிபடக்கூடிய எல்லா மக்களையும் சொல்லிவிட முடியாது குறிப்பிட்ட சங் பரிவார அமைப்புகளை சார்ந்தவர்கள் இந்த வழிபாட்டு முறையை வைத்துக் கொண்டு முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் செயல்பாடுகள் அவ்வப்போது ஈடுபடுவார்கள் இப்ப அப்படியான சம்பவங்கள் எதுவுமே நடைபெறாவிட்டாலும் சென்னையில் பட்டாபிராம் என்கிற பகுதியில் விநாயகர் ஊர்வலம் செல்கிறது என்பதை காரணம் காட்டி ஒரு வழிபாட்டு தளத்தை பட்டாபிராம் பகுதியில் உள்ள பள்ளிவாசலை திரைச்சீலை வைத்து மூடி இருக்கிறது காவல்துறை காவல்துறையினுடைய இந்த போக்கு கடுமையான எப்போது திமுக அரசுக்கு அவப்பேறு ஏற்படுவதற்கு அவர்கள் காரணமாக இல்லையோ காவல்துறை ஒரு காரணமா இருக்கு காவல்துறையினுடைய பல முன்னெடுப்புகள் திமுக அரசுக்கு அவப்பேறு ஏற்படுத்துகிறது விநாயகர் ஊர்வலம் செல்வதற்கும் மசூதிய வழிபாட்டு தளத்தை திரைச்சீலை வைத்து மூடுவதற்கும் என்ன சம்பந்தம் ஏன் அதனை இழுத்து மூட வேண்டும் அவர்கள் கண் பார்வைக்கே படாத வகையில மூட வேண்டிய அவசியம் முஸ்லீம்கள் அவங்க அவங்க நம்பிக்கையின்படி பள்ளிவாசல தொழுகையில் ஈடுபட போகிறார்கள் அவங்க செல்லும் போது பள்ளிவாசல சேதப்படுத்துவாங்க அப்படிப்பட்ட நபர்களுக்கு ஏன் அனுமதி கொடுக்கணும் அப்படிப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதல்லவா காவல்துறையினுடைய செயல்பாடு ஆனா பள்ளிவாசல திரைச்சியில வைத்து மூடுகிறார்கள் இது எப்ப திராவிட மாடலில் சேர்ந்துச்சுன்னு தெரியல வழிபாட்டு தலங்களை திரைச்சியை வைத்து மூடுவதெல்லாம் வட மாநிலங்கள்ல நடைபெறும் அது போன்ற ஒரு செயல்பாடு தமிழ்நாட்டில் நடைபெறுவது மத நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற முஸ்லிம்களுக்கும் இந்து மக்கள் மத்தியிலையும் வெறுப்புணர்வை உண்டாக்கக்கூடிய ஒரு செயல் இந்த விவகாரத்துல காவல்துறை எப்படி பிழை செய்ததோ அது போலத்தான் மதுரையில சிக்கந்தரு மலை விவகாரத்திலையும் காவல்துறை செய்த பிழைதான் அது ஆண்டாண்டு காலமாக அனுமதிக்கப்பட்டு செய்யப்பட்டு வந்த ஒரு நடைமுறை இங்க இருந்து ஆடுகளை மேலே எடுத்து செல்வாங்க அறுப்பாங்க சமைப்பாங்க சாப்பிடுவாங்க அங்க மேலே சமையலறையே இருக்கிறது அப்ப இப்படியான ஒன்று ஆண்டாண்டு காலமாக நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று காவல்துறை கொண்டு செல்லக்கூடாது என்று தடுத்தார்கள் இந்த அதிகாரத்தை யார் தடுத்த உரிமைகளை பறிக்கும் விதமாகவும் இரண்டாம் தர குடிமக்கள் போலவும் முஸ்லிம்களுக்கும் மத்தியிலையும் ஒற்றுமை உணர்வை கெடுக்கிற விதமாகவும் காவல்துறையின் போக்கு சமீப காலமாக இருக்கிறது இது தமிழக அரசுக்கு நல்லதல்ல முளையிலேயே கிள்ளி எரிய வேண்டும் இத்தகைய தவறான எண்ணத்தில் செயல்படக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மீது தக்க நடவடிக்கை வேண்டும் இந்த செயல் கண்டனத்திற்குரிய ஒரு செயல் என்பதை இந்த நேரத்தில் கொள்கிறோம் பூரண வேண்டும் என்பது தமிழ்நாடு நீண்டகால கோரிக்கை பல இளைஞர்கள் சீரட்டு போவதற்கும் பல்வேறு விபத்துகள் ஏற்படுவதற்கும் ஒழுக்கக்கேடான காரியங்களுக்கெல்லாம் அடிப்படையாக இருப்பது போதைப் பொருள் தான் மதுதான் மது என்பதும் போதை பொருளின் ஒரு அங்கம் தான் அப்ப போதை கஞ்சா கூடாது அபின் கூடாது கள்ளச்சாராயம் கூடாது என்றால் மதுபானங்களை அரசு எடுத்து நடத்துவது என்பது வெக்ககேடு கேவலமானது பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் என்று எல்லா ஆட்சியாளர்களும் சொல்கிறார்கள் கட்சி பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் சொல்றாங்க அதை நடைமுறைப்படுத்துதல் என்று வரும்போது ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அதை நடைமுறை